ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல அங்கே இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடி அவர்களின் நிலைமை இனி என்னவாக போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மற்றவர்களுடைய நிலையை அறிந்த அவர்களை காயப்படுத்திய அவர்களுக்கு இந்த வராகியிடம் இருந்து ஒரு நாளும் மன்னிப்பு என்பதே கிடையாது. ஏனென்றால் தெரிந்து காயப்படுத்துபவர்கள்தான் அதிகம். இந்த சூழ்நிலையில்தான் இப்பொழுது என் குழந்தை நீயும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், என் குழந்தையின் வாழ்க்கையில் சுற்றி இருக்கின்ற சிலரிடம் சில விஷயங்களை கேட்பதற்கென்று இருந்து கூட இதை கேட்டால் என்ன நினைப்பார்களோ என்று நினைத்து என் குழந்தை நீ கேட்காமலேயே விட்டுவிட்டாய். நீ அப்படி விட்டதுதான் இன்று உன் வாழ்க்கையில் இவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்துவதற்கு மிக பெரிய முக்கிய காரணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்றே நீ கேட்டிருப்பாய், அப்படியானால் இவர்கள் எல்லாம் உன்னை கேள்வி கேட்கின்ற நிலைக்கு நீ வந்திருக்க மாட்டாய் என்று அதனை சொல்லும் பொழுது உன்னுடைய பேச்சு அங்கே எடுபடவில்லை. நீ அன்றே எதற்கு சொல்லாமல் போனாய் என்று தான் கேட்கின்றார்கள் அல்லவா? நீ தேங்காயை நீண்ட நாட்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அதை உடைக்காமல் வைத்திருக்கின்றாய். அது வீணாகிவிடும் என்று தெரிந்த உனக்கு அதை உடைக்காமல் வைத்துவிட்டால் அது அழுகி போய்விடும் என்று தெரியாமல் போனது எதனால் என்பதை தான் உன் வராகி அம்மா உனக்கு புரிய வைக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அன்று உடைந்து போயிருந்தால் கூட பாதியாவது பயன்படுத்தி இருப்பாய். ஆனால் இப்பொழுது அது எதற்கும் உதவாமல் போய்விட்டது அல்லவா? அதுபோலத்தான் உன் மனதில் இருக்கின்ற சில எண்ணங்களும் இந்த விஷயத்தை உடைத்து பேசியிருந்தால் அதில் ஏற்படக்கூடிய பாதி பிரச்சனைகளை நீ என்றோ கடந்து வந்திருப்பாய். நீயும் அந்த பிரச்சனையை முற்றும் வரை விட்டுவிட்டு உன் கையை மீறி சென்ற பிறகு அந்த பிரச்சனையை பற்றி கொண்டு வெளியில் வர முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பாய். எல்லாவற்றிற்குமே காரணம் சிலர். அது எண்ணங்கள் மற்றவர்களுடைய உணர்வுகளை தூண்டி பார்ப்பதிலேயே இருந்து கொண்டிருக்கிறது. மற்றவர்கள் சிந்துகின்ற கண்ணீரை கண்டு ஆனந்தம் அடைவதிலேயே இருக்கின்றது. உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் இப்படி இருக்கும் பொழுது உனக்கு மட்டும் வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று எங்கே இருந்து வர வரப்போகிறது? அதற்காகத்தான் அம்மா என்னாலும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயம், தேவையில்லாதவர்களினுடைய பேச்சுக்களையும் தேவையில்லாதவர்களினுடைய எண்ணங்களையும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் செயல்படுத்தக்கூடாது.
அவர்கள் என்ன வேண்டுமானாலும் நினைக்கலாம், அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அதே விஷயத்தை நீ செய்தால் அது மிகப்பெரிய தவறாகிவிடும். அதனால் எப்பொழுதுமே மற்றவர்கள் தன் பக்கம் இருப்பது நியாயமாகவும் அதே மற்றவர்கள் செய்தால் அதை நியாயமற்றதாகவும் பார்க்கின்றார்கள். இவர் இவர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தினை புகட்ட வேண்டிய சூழ்நிலை இன்று வந்துவிட்டது. இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையின் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இத்தனை நாட்களும் உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு, உன் மனதில் மிகப்பெரிய வேதனையை கொடுத்தவர்களுக்கும் தண்டனையை நான் கொடுக்கப் போகிறேன். நான் கொடுக்கக்கூடிய தண்டனை எப்படி இருக்கும் தெரியுமா? அம்மா எத்தனை சுலபமாக எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு குழந்தையையும் பழி வாங்குவதோ அவர்கள் வாழ்க்கையை வேண்டாம் என்று வெறுக்கின்ற அளவிற்கு நடந்து கொள்ளவோ மாட்டாள். அவர்களுக்கு மனதில் நல்ல எண்ணங்களை விதைத்து உன்னிடத்தில் அவர்களுக்கு இருக்கின்ற மனஸ்தாபத்தை தவறு என்று புரிய வைத்து உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வைப்பேன். என் குழந்தையே, இதை விடவும் வேறு எதுவும் செய்ய வேண்டும் என்றால் அது அவர்கள் திருந்துவதில் தான் இருக்கிறது. இன்னமும் திருந்தவில்லை அம்மா, அவர்களுக்கு கொடுக்கின்ற வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் கஷ்டங்களை தான் அனுபவிக்க வேண்டி வருமே தவிர, என் குழந்தையை ஒருவருக்கொருவர் மீது உண்மையான அன்பு வைத்து நம்பும் பொழுது அவர்களுக்கு ஒரு நாளும் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடாது. அதற்கு உன்னுடைய வாழ்க்கையையே உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் குழந்தையே, நீ ஒருவர் மீது உண்மையான அன்பினை வைத்து கொண்டிருந்தாயானால் அவர்களும் அந்த அன்பிற்கு ஒரு துளி அளவு கூட தகுதி இல்லாதவர்கள். அந்த நடிப்பில் என் குழந்தை நீ ஏமாற்றத்தை தழுவினாய். இந்த ஏமாற்றத்தை கண்டு பல நாட்கள் கண்ணீர் சிந்தினாய். எப்பொழுதுமே எல்லா விஷயங்களிலுமே கவனமாக இருக்கின்ற குழந்தையானால் இந்த விஷயத்தை அன்பு என்கின்ற பெயரை சொல்லி இந்த ஒரு நாடகத்தை நடத்தி என்னுடைய மனதளவில் என்னை காயப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் எனக்கு கொடுத்த ஏமாற்றம் மிக பெரியது. அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றேன் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். ஆனால் அதன் பிறகு நடந்த விஷயங்களை நீ சிந்தித்து பார்த்தாயா? இது வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மனக்கசப்பான விஷயங்களாக இருந்தாலும் இது உனக்கு ஒரு நல்ல அனுபவம். யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இனி யாரையும் வாழ்க்கையில் நம்பக்கூடாது என்பதற்கு உனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய உதாரணம். அதனால் இது போன்ற மனிதர்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற பிரச்சனைகளினால் மனம் துவண்டு போகாமல் உன்னுடைய அன்பினை பெறுவதற்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னுடைய மனதில் நிம்மதி ஒன்றே கிடைக்கும். அவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சாதாரணமாக இருக்கின்றது. ஒருவரின் உணர்வுகளோடு விளையாடுவதில் அவர்களுக்கு அத்தனை சந்தோஷம். இதனால் அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் தெரியுமா? எந்த அளவிற்கு மற்றவர்களின் வாழ்க்கையில் உணர்வுகளோடு விளையாடுகிறார்களோ அந்த அளவிற்கு அதே வாழ்க்கை அவர்களுக்கும் இதைவிட மோசமான விஷயத்தை கொடுக்கும். அவர்களின் உணர்வுகளோடு இதைவிட அதிகமாக விளையாடக்கூடிய ஒருவரை இந்த வாழ்க்கை அவர்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உனக்காவது ஒருமுறை கிடைத்த இந்த அனுபவம், ஆனால் அவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் ஏமாற்றங்கள், துரோகங்கள் மட்டுமே மிஞ்சி இருக்கப் போகின்றது. அதை நான் அதனால் தேவையில்லாதவர்களை பற்றி சிந்திக்காமல் அவரவர்கள் செய்கின்ற பாவங்களின் பலன்கள் அவரவர்களுக்கு தெய்வத்தால் நிச்சயம் கொடுக்கப்படும் என்பதை புரிந்து கொண்டு என் குழந்தை நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். எனக்கு தேவை என் குழந்தைக்கான மன மகிழ்ச்சி தான். இந்த வராகியானவள் உன்னை காண வருவதனால் எனக்கு கிடைக்கப் போகின்ற பலன் என்ன தெரியுமா? உன்னுடைய மன சந்தோஷம், உனக்குள் இருந்து நீங்க போகின்ற அந்த குழப்பம், இவை எல்லாவற்றையும் நீ சரியாக செய்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் அழகாக என்னாலும் இருந்து கொண்டிருக்கும். வேறு யாருடைய எண்ணங்களும் உன் உணர்வுகளோடு விளையாடி அவர்களுக்கும் இனி உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் வரப்போவதில்லை. மீண்டும் எந்த சூழ்நிலையில் இவர்கள் உன்னை தேடி வந்தால் ஒரு பொழுதும் அவர்களை ஏற்றுக்கொள்ளாதே. அம்மா சொல்வதை உனக்கு சொல்லிவிட்டேன். இதற்கு மேல் இந்த வாழ்க்கையை எந்த பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டும் என்பது உன்னுடைய கையில் தான் இருக்கிறது. எந்த ஒரு கஷ்டத்திலும் எந்த ஒரு கஷ்டத்திலும் நீ என்னை அழைத்துவிடு. அம்மா உனக்கு உதவிகளை செய்து கொடுப்பேன். தேவையில்லாமல் மீண்டும் விட்டு போன அந்த வாழ்க்கைக்குள் மட்டும் நுழைந்து விடாது. ஏமாற்றியவர்கள் மீண்டும் வந்தால் ஒருபோதும் அவர்களுக்கு வாழ்க்கையில் இடம் கொடுக்காது. இந்த தெளிவு மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். இந்த வராகி உன்னிடத்தில் வேறு எதையும் கேட்கவும் இல்லை. என் குழந்தை இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சரியாக பின்பற்றினால் அம்மா உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வந்து விடுவேன். ஆகையால் எதற்கும் பயப்படாமல் நான் சொல்வதை சற்று பொறுமையாக கேட்டுக்கொண்டு இருந்த நீ இனி வரும் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கப் போகின்றது. உன் வராகி அம்மா நான் உனக்காக இருந்து உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.